ஏற்கனவே சென்னியார் புயலை பற்றி நேற்று வீடியோ போட்டிருந்தோம். சென்னியார் அப்படின்னா சிங்கம்னு சொல்லியிருந்தோம். இந்த புயலுக்கு பேரெல்லாம் வித்தியாசமாக சூட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அடுத்து வரக்கூடிய புயல்கள் அதுக்கான பேர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்து வந்து ஒரு புயல் வருது அப்படின்னா அதுக்கு வந்து தித்வா அப்படின்னு ஒரு பெயர் சூட்டுவாங்க. இந்த தித்வா அப்படிங்கிற பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஏமன் நாடு கொடுத்தது. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அந்த ஏமன் நாட்டில் வந்து தித்வா லகூன் அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. அதோட பேர்லேருந்து அந்த தித்வா அப்படின்னு பேர் எடுத்தாங்க. இப்போ வந்து நம்ம இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிட்டு இருக்கு. ஒருவேளை அது புயலாக மாறுச்சு அப்படின்னா அதுக்கு தித்வா அப்படின்னு பேர் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் தித்வாக்கு அப்புறம் ஒரு புயல் வந்துச்சு அப்படின்னா அர்னப் அப்படின்னு ஒரு பேர், இது பங்களாதேஷ் கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு புயல் வந்துச்சு அப்படின்னா அந்த புயலுக்கு பேர் முரசு. இந்த பேர் கொடுத்தது வேற யாரும் கிடையாது, இந்தியா. இப்போ இந்த பேர் வரிசையில பார்க்கும்போது ஒரு ஆறு புயலுக்கு தள்ளி பார்த்தோம் அப்படின்னா ஒரு புயலுக்கு லூலு அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த பேரை கொடுத்தது யார் அப்படின்னா கத்தார். நன்றி.